அந்த கல் மேலே ஏறி நான் செட்டிங்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. மேலே ஏறி அந்த மாதிரி போதும். அப்படியே அப்படியே அந்த பக்கம்.
டே அன்பே.
சார் நம்ம கூட சுத்திட்டு இருக்கு, புடுங்கி கிடுங்கி போ, கடிச்சு வச்சு போது வாங்க. கேமரா தூக்கிட்டு சார் வெளியே
வாங்க.
சார் சொன்னா கேளுங்க. நீங்க குரங்கு வாங்காம இங்க பாரு. அப்புறம் யூடியூப் சேனல் நல்லா மயில் இங்க பாரு. பிரணவ் இங்க பாரு.
ம்
ஏ கிரிசி, ஜனனியோட வாய் யாரோ கிழிச்சு விட்டாங்க.
நாயுருவியை பிடுங்கி திங்குது குரங்குங்க.
ஓய்,
நாயுருவி செடியே அந்த முள்ளெல்லாம் இருக்குமில்லங்க, அதெல்லாம் பிடுங்கி குரங்கு சாப்பிடுது பாருங்க.
ஆ அப்புறம் ஒன்றுமில்லை, நான் சாப்பிட
பாருங்களேன், இவ்வளோ இது இருக்குது குரங்குக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த டேமில், அமராவதி டேமில் ஒன்றும் இல்லை. ஆ இலை தலையெல்லாம் பிடுங்கி சாப்பிட்டுட்ருக்கு எல்லா குரங்குமே. இங்கே பார்த்தீங்களா, எல்லா குரங்கும் எப்படி பிடுங்கி சாப்பிட்டுட்ருக்குன்னு பாருங்க. நாயுருவி செடியை அந்த விதைய
ஓ தொலைவி பிடுங்கி சாப்பிடுது.
பாருங்களேன். இத்த இவ்வளோ பெரிய டேமில் இதுகளுக்கு சாப்பிட்றதுக்கு இந்த குரங்குகளுக்கு இந்த இலை இது மட்டும்தான் இருக்குது. பாவம் பாவம். அங்கே பாருங்க, அந்த டே அந்த இது தண்ணிக்குள்ளே மீன். அது என்னங்க அண்ணி?
எதுங்க?
அது பாருங்க, நீர் வாத்துங்களா?
நீர் வாத்து.
அங்கே பாருங்க எப்படி பறந்து போகுதுன்னு.
ஓ, நீர் வாத்து போதுங்க.
ஆ
அப்படியே போய் தண்ணியில் விழுந்து மிதக்கும்.
ஆ தண்ணிக்குள்ளே அப்படியே இருந்து எந்திரிச்சு மோ பாருங்க எப்படி போகுதுன்ட்டு.
ஆமாம், அப்படியே விழுந்து பாருங்க உள்ள.
ம் பாருங்களேன், அப்படியே பறந்து உள்ள அப்படியே போயிடுச்சு.
வாங்க போல.
இங்கே பாருங்க, குரங்கு இன்னும் அந்த கீழே இருக்கிற சங்கு பூச்சியெல்லாம் எடுத்து நிற்கிது பாருங்க.
வாங்க.
இதாங்க அமராவதி டேமு, சுற்றி பார்க்கலாம் வந்திருக்கோம்.
நம்ம காராகாசினி எங்க நிக்குது? ஏகாசினி நம்ம காராங்க நிக்குது.
வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் சுற்றி பார்க்கலாம்.
எங்க போகணும் பாத்துக்கோங்க. மழை வந்து குட்டு குட்டு குட்டுன்னு இறங்கி ஓ
டேம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிதுங்க.
அவர் போக வேண்டாம், சரியான மழையினாரு.
எங்கே மழை பெய்யுது, வெறும் மோடமாக தான் இருக்குது.
பனி
ஆ போகக்கூடாதுன்னா நீ போவியா? கார்ல ஏறிட்டா போவியா?
மடிப்பட்டு படிக்கட்டுல இறங்குத்தியோக்கே.
மரம் பாரு, எவ்வளோ பெருசு மரம் டேமில்.
ஏ பயம்பாடு.
எம்மி எம்மி ஆமா. தண்ணி தானே ராஜா குடிக்கிறீங்க வீட்டுல நீங்க. பாயாசம் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட் அப்படிம்பாங்கல்ல. ரெண்டு மூணு பேர்.
அவங்க தாத்தனுக்கு
ஆ
இந்த இடத்த எடுத்து
பாயாசம் கொடுக்குறானல்ல, பருப்பு பாயாசம்.
ஆ
இந்த இடத்த எடுத்து அதை போட்டு விடுங்க நான் சொல்கிற மாதிரி.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாயாசம் ஸ்பாட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எடுத்து அந்த இடத்த மேலே போட்டு விட்டு இந்த இடத்துல தான் வந்து ஃப்ரெண்ட் பாயாசம் சாப்பிடுங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லி கேட்டாங்க.
இந்தாங்க, அதான் எடுத்துட்டு இருக்கேன். சூரியன்.
இப்போ அந்த குழந்தை வந்து தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு அதுக்கு அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா அது ஒரு வேலை வேலையெல்லாம் பார்ப்பானுங்க எல்லாரும்.
ஆ
என்ன தும்பப்பழம் லோக்கல்ல தான் தரேன்.
இங்கே வேறு கள்ளிமா கள்ளிப்பழம் இந்த இதுல எல்லாம்
மாமா கை பிடிச்சிக்கோ சுதான்மா. ஏ தம்பி, அங்க ஒரு என்ன ஓடுது? மானா மாடா? நீ இருப்பா ரெண்டு நிமிஷம் உட்காரு.
நல்லா இருக்குது கிளைமேட்.
பரவாயில்லைங்க, மழை இல்லை.
அம்மாளோட வரசெல்லாம் அவ்வளவுதான். உங்க அப்படி இது
அம்மா வேற வேசியில வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க மேலே ஏறி வந்து.
நம்ம மட்டும் அமராவதி பார்த்தா போதுமா? எல்லா மக்களும் பார்க்கட்டும்.
அம்மாட்ட சொல்லுவாங்க.
ஒரு போட்டோ எடுத்துக்கணும்.
அந்த மலை வேறு எவ்வளோ அப்படியே இருட்டு மாதிரி கட்டிருச்சு.
போ பையனை வாங்கிட்டு
மேகமூட்டமாக இருக்கு.
ஆ அது தண்ணி தான்.
சசி வா. ஓ சசி சசி.
அன்னைக்கு நாங்க வரையில எப்படி சொல்லிட்டு போச்சு.
நிக்குது.
ஆ கடாயாட்டம் நிக்குது பாரு.
கொஞ்சம் ரி கொஞ்சம் ரிவேட்ஸ் வாங்க.
பாஸ்வேர்ட் போட முடியாது.
ஓடைக்கு எடுத்து இந்த அள்ளி உள்ளார தானே.
இங்கே இருக்குது பாரு, இங்கே இருக்குது பாரு, இங்கே பாரு.
சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க. ஆ எடுங்க எடுங்க, அங்கே விடுங்க. எடுத்துட்டீங்களா?
Video video.
எடுத்துட்டீங்களா? உள்ள போயிடுச்சு.
ஆ
இந்த உள்ளார ஓடுத்தான் அஞ்சுண்டு.
ஓடிடுச்சு.
எட்டாம் தண்டி
ஆ
மங்கி மங்கி சொல்லு மங்கி.
மங்கி
அங்கிருந்து பத்து பன்னெண்டு மீட்டருக்கு ஜம்ப் அடிச்சுன்னு வச்சுங்க. அது தண்ணி
அது தண்ணி
தண்ணி மயிலு தண்ணி மங்கி மயில் அங்க வர அப்படிங்கிற மயிலு மங்கி வர சொல்றதுக்கு.
மேல ஏறி ஒரு செல்ஃபி எடுக்கு. அது மானு குள்ளநரி.
வாங்க அமராவதி சுத்தி பார்க்கலாம் டேம.
லே குள்ளநரி அங்க பாரு.
எது மானாமா?
குள்ளநரி.
ஏ இங்க அப்புறம் மானு நிக்குது.
ஏ குள்ளநரி புரிஞ்சு சேரு எடுங்க.
வந்துட்டா.
நீ என்னை தெரிஞ்சிருப்பீல சொல்லாம.
டேய் வீடியோ
மீன் தொங்குது பாருங்க, டிசைன் டிசைனா.
மீன் ஆளுக்கு ஒண்ணு சாப்பிட்டேன்.
இந்த சட்டர் தண்ணி மட்டும் ஃபுல்லா வருது.
ஆளுக்கு ஒரு மீன் சாப்பிடலாமா? ஆ
தண்ணி லைட்டா உடஞ்சி அது உடஞ்சி
ஏ டேமை வீடியோ எடுக்கிற தண்ணியே வரல டேம்ல.
அது வருது பாருங்க, ஒரு சட்டர்ல லீக் ஆயிட்டு இருக்குது பாருங்க.
லீக் ஆனதுதான் வருது இவ்வளோ தண்ணி.
லீக் தண்ணி
மா போன்ல தூக்கி அல்லது வைக்கட கொத்துறேன்.
தண்ணி லீக் தண்ணி வருது பாருங்க.
ம்
கை பாக்குறாங்க. இதுக்குதா
வெயிட் பண்ணி அமராவதி டேம் டெய்லி ஆக்கிறாங்க.
ஓ
யாரும் நினைக்கிறா
இது அமராவதி பாத்துக்கங்க.
பார்த்தாச்சு பார்த்தாச்சு. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இது அமராவதி டேமு.
இறக்கவே மாட்டாருங்க.
ஒரு சாக்கு வரும். இங்க எடுத்துட்டு போனா கூட பெட்ரோல் செலவுக்கு ஆயிரும்.
சொல்லுங்க சொல்லுங்க ஏதோ ஒன்று இதை பத்தி.
இதெல்லாம் புடிச்சுக்கிறாங்களா?
அங்க ஒரு அங்க ரெண்டு பேரும் எப்படி நிக்கிறானுங்க உள்ள. செருப்பு ஒண்ணு எடுத்து தெரியுங்க சொல்றேன் இங்க இருந்து.
ஆ
அங்க வர, அங்க வர, அங்க வர, அங்க வர, அங்க வர.
எங்கீங்க?
அந்த புதருக்குள்ள வரு.
ஆஹா.
கூட இருக்குள்ள.
ஆ.
செருப்பு எடுத்துட்டு ஓடணும் உள்ள. அது தண்ணி தான்.
அதான் திருப்பி.